அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அரிதாரம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
அடுத்தது
அடுத்தது வா.
மாப்பிள்ளை, நான் காட்டவா?
ஆ வாமா. ஆ நீ காட்டு, அதுதானே உக்காந்துங்கிறாங்க எல்லாரும்.
என்னது?
மூணுத்தையும் காமி.
ஐயா, ஏன் அப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஆடல் பாடல் அபிநயம்.
யோ
நீ ஆடுற ஆட்டத்தில் சும்மா அப்படியே மொத்த பில்டிங் ஒதுறணும். ஆமாம், மொத்தமே விரிசில் ஓடணும். அந்த மாரி இருக்கிற நீ அந்த மாரி டான்ஸு காமிக்கணும். சரியா? கலப்பு நீயும்
ஏய், அது மாதிரினா எது மாதிரி இருக்கிறாங்க?
யோ
இல்லை பார்க்கறது புல்டோசர் மாரி இருக்கிறல்ல, அதனால சொல்கிறேன். உன பாட்டல் மட்டும் பார், பேரின்ப பாடலாக வேணும், சிற்றின்ப பாடலாக வேணாம். அண்ணா சரி, ஆ அதான் சிற்றின்ப பாடலாக வேணாம். சரியா?
சித்தி, எந்த சித்தி?
ஓகேவா? சித்தி இல்லைம்மா, சிற்றின்ப பாடல்.
அப்படியா?
என் வாயில நுழையவில்லை.
அப்படியா?
சரியா? கலப்பு நீ ஆகட்டும்.
ஆகட்டும். நவராத்திரி சுபராத்திரி, நவராத்திரி சுபராத்திரி, கலைமகளும் அலைமகளும் கொலுவிருக்கும் ராத்திரி, மலைமகளும் சேர்ந்து நம்மை மகிழ வைக்கும் ராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி, நவராத்திரி சிவராத்திரி,
நெருங்கில் கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி,
கவிஞர்களின் கற்பனையில் ஊறி வரும் ராத்திரி,
நெருங்கில் கற்பனையில் ஊறுவதும் ராத்திரி, கலக்காரங்கள் எல்லாம் அரங்கத்திலே சேருவதும் ராத்திரி, நாள் முடிந்து தொடங்கிவிடும் நடுராத்திரி, இளநங்கியர்கள் போற்றுவதும் நவராத்திரி. நாள் முடிந்து தொடங்கிவிடும் நடுராத்திரி, இளநங்கியர்கள் போற்றுவதும் நவராத்திரி. நவராத்திரி
நவராத்திரி சிவராத்திரி,
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி,
தூக்கமில்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி,
எல்லா மனிதரையும் தூங்க வைக்கும் ராத்திரி, துயர்ந்து வரும் பூமிக்கெல்லாம் அமைதி தரும் ராத்திரி. காலையிற்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் கண்ணியருக்கு ஒன்பது நல்லவராத்திரி. காலையிற்கு ஓரிரவு சிவராத்திரி, ஆனால் கன்னியருக்கு ஒன்பது நல்லவராத்திரி. நவராத்திரி.
நவராத்திரி சிவராத்திரி.
காவலன், ஏய் ஏண்டா இந்த பெண்களுக்கு பொன்பொருளை வாரி வாரி வழங்கு.
சூப்பர். பெண்களே வாருங்கள். சாமி வாங்கணும். ஆமாங்க அம்மா, என்னென்ன ஒன்று சொல்லுங்க மொத்தமே.
இதை பாருங்க, உன்னிடத்துல கேட்க முடியாது.
உங்களுக்கு என்ன, உனக்கு நான் புள்ள கொடுக்குறேன், உங்களுக்கும் தரேன்.
ஆ யாருக்கு தர?
பணம் பணம் மூட்டை புல்லா தருகிறேன்.
என்னங்க
நீ இன்னும் வருஷத்துக்கு உக்காந்து நாட்டியுமே ஆடாத உக்காந்து சாப்பிடலாம்.
பொண்ணு பொருளை நீங்க தர வேண்டாம், நாங்க மண்ணிடத்துல கேட்டுக்கிறோம்.
சாமியா உங்கள்கிட்ட தான் கேட்கணுமாங்க, நான் செய்ய மாட்டேன் எதுவுமே.
அப்படியா? பெண்களே, உங்கள் அனைவருக்கும் என்ன வேண்டும்?
மன்னா மன்னா, பொண்ணு பொருள் எங்களுக்கு எதுவுமே வேண்டாம் மன்னா. நாங்க கேட்கின்ற பொருள் கொடுத்தா போதும்.
என்ன வேண்டும்?
மன்னா, நீங்க சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கீங்களே, மேலே சுழன்று கொண்டிருக்க பூச்சக்கர கூட எங்களுக்கு வேண்டும்.
என்ன? பாவையரை குடிய கேட்க பதட்ட மொழியார் உரைத்தார். சொல்வி
ஆ
பாவையர குடிய கேட்க நீங்கள் பாவையர குடிய கேட்க பதட்ட மொழியார் உரைத்தார். சொல்வி
சொல்வி ஆ
நீங்கள் செய்வதென்ன குலமுறையோ, நீங்கள் செய்வதென்ன குலமுறையோ, சேவித்திடு குடை வழங்கே நானே.
நானே
பெண்களே, இந்த பூச்சக்கர குடை எப்பேற்பட்ட பூச்சக்கர குடை தெரியுமா?
எப்பேற்பட்டது
இது அரசாங்க உடைமை, மக்கள் உடைமை.
ஆமாம் அதான்.
அதனால் நான் கொடுக்க அருகதையற்றவன். இதை தவிர்த்து வேறு எது வேண்டாலும் கேளுங்கள்.
மன்னா, இன்னொரு கேட்கட்டுமா?
என்ன?
ம் கேளுமா, நீ கேளு.
அந்தரங்க பணிப்பனை ஏற்றுக்கொள்ளுங்களே.
என் நாட்டிலே, என்னுடைய நாட்டில் எத்தனையோ அந்தரங்க பணிப்பெண்கள் நிறைய பேர்
ஆமா
நிறைய பேர் அதிகமாக இருக்கிறாங்க சாமி.
இருக்கிறார்கள். நீங்கள் மூவரும் தேவையில்லை.
வேணாம் வேணாம்.
மன்னா? அது என்ன போனா போகட்டும், எங்க மூவரையும்
மன்னா கட்டி அணைச்சு ஒரே ஒரு மொத்தம் கொடுங்க மன்னா.
கொடுங்க.
அபச்சாரம் அபச்சாரம்.
முடியாதா?
தரமழ்ந்த சுகப்பொருளை நான் தரமழ்ந்த சுகப்பொருளை என் சந்திரமதி கழித்து விட்டேன் நானே.
நான்
பெண்களே, சுவாமி, என்னுடைய உடல், என்னுடைய ஆவி எல்லாம் என்னுடைய மனைவி சந்திரமதி ஒருவனுக்கு தான் உரிமை.
மன்னா,
ஆமா.
இதை தவிர வேற என்ன வேண்டும் கேளுங்கள்.
மன்னா, இதெல்லாம் போனால் போகட்டும், இல்லை என்று ஒரு பொய் வார்த்தை விடுத்து நாங்கள் போகிறோம்.
ஆணவம். யாரை பார்த்து இந்த வார்த்தை உரைத்து விட்டீர்கள்? ஒரே ஒரு பொய்யை நான் உரைக்க வேண்டுமா?
ஆமா.
செல்லூர் செல்லூர் பெண்களே, செல்லூர் செல்லூர் பெண்களே,
வேணாங்க.
செல்லூர் செல்லூர் பெண்களே, ஏது கொண்ட சீக்கிர சபையோடும் செல்லூர் செல்லூர் பெண்களே.
சாமி, ஆ ஆமாங்க, செய்யக்கூடாது.
இந்த பெண்களை என் கரத்தால் எதுவுமே செய்யக்கூடாது. என்ன செய்யணுமோ?
நான் நான் பார்த்துக்கிறேங்க, நீங்கள் போங்க,
ம், நாட்டில் இருக்கவே கூடாது. நாட்டை விட்டு விரட்டு.
நான் பார்த்துக்கிறேன். இந்த தேவடியா பொண்ணுங்களை எங்கன்னா வந்தோமா ஆட்டானமா நம்ம துட்டு வாங்கினோமா வீடு போய் சேர்ந்தோமான்னு இருக்கணும். பூ சக்கரை கொடையும் கேட்கறதான், கட்டி போட்டு முத்தம் கேட்கறது. இதுக்காடி தேவடி ஆளுங்க எங்கடா கட்டி கட்டி பிடிச்சி முத்தம் முத்தமாடி வேணா.
ஐயோ, இந்த வார்த்தை கேட்கலாம்.
இப்படி போ, இப்படி போ, பொ பொண்ணு போகிறது தானே வேணாம்.
ஆமா.
நான் நிறைய கொடுக்குறேன் பார்.
எப்படி கொடுப்பீங்க?
கையை மேலே தூக்கு, கையை மேலே தூக்கு.
எனக்கு நீட்டா வேணும். எப்படி? இப்படியா?
ஏய் இப்படி தூக்கு, ஏய் இப்படி தூக்குடி.
இப்படியா?
அண்ணாமலையா இருக்கு சொல்லு சொல்லு சொல்லு, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
அரோகரா
அண்ணாமலையா இருக்கு சொல்லு.
அண்ணாமலையா இருக்கு.
நீ போ, நீ போ, இப்படி வா. ஏய் அங்க என்ன வழியில நவராத்திரி சுபராத்திரி அலைமகளும் தலை. என்னப்பா இந்த சூத்தம் மட்டும் ஆட்டிக்கின்னு வராது, எனக்கு பிடிக்க பிடிக்காது. இப்போ ஆ மா சொன்னேன்ல, மெட்ராஸ் சூப்பர்.
எனக்கு கெட்ட கோவம் எனக்கு. மெட்டா
இப்படியா இல்லை பார்,
பாவி நந்தி கட்ட பாவி நல்லா இருக்கியா நீ?
நான் சொல்கிற மாரி சொல்லணும். பார், பூ சக்கரை கூட தானே வேணும் உனக்கு, பேராசூட் கூட வாங்கி தரேன்.
என்ன கொடை?
பேராசூட் கொடை அது வேணாமா?
எனக்கு அந்த கொடையெல்லாம் வடப்பா.
பார் சாமியே
ஆ பாவி வான்னு போய் வெயில போடா.
சரணமையப்பா சொல்லு, சரணமையப்பா சொல்லு, சரணமையப்பா சொல்லு.
உனக்கு அக்கா தங்கச்சி இருக்காங்களா?
ஏய் எல்லாங்கிற அடி உங்க அம்மா எட்டி அடிச்சுடுவேன். நான் சொல்ற கேட்குற கேள்வி பதில் சொல்லணும். கை தூக்கு, அந்த பொடியை பொடி புடி, பொடியை புடியே.
என்ன புடி? எங்க பிடிக்கிறது?
எங்கே அடிக்குதுனே தெரியல, மாசமாக கசமாக்கறாளானே தெரியல. இந்த பொறிச்சுக்கிறான். ஐயோ ஐயோ கடவுளே, இன்னும் குறை காலத்துக்கு வச்சுடுமோ இல்லை அப்படியே தான் இருக்குமோ, இன்னும் எவ்வளோ தண்ணி பிடிக்குமோ தெரியலையே. சொல்ற சாமியே சரணம் சரணமையப்பா சொல்லு, சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையா, சரணமையப்பா, சரணமையப்பா.
என்னப்பா சரப்பாவா? பாவி பாவி தெய்வம் தான் சொல்ல.
நீ போ. ஆமா வா. ஆளே மரக்கிளி மைனா ஒன்று கத்துதுன்னு ஒரு ஆகாரதான் பார்த்துதானே பில்லு குண்டு எடுத்து அடிச்சான் நானே. பாட்டு பாரு, ஆலம் மரம் அரச மரம் நான் பாடிக்கிற முடிவா வேடு.
நான் என்ன தப்பு செஞ்சேன்?
நீ எது மேல நீ கேட்டதுன்னு கட்டி பிடித்து முத்தம் கொடுத்தானே சொன்ன.
நான் என்ன தவறு செஞ்சேன்? ஒரே ஒரு மொத்தம்
இது டோர் லாக். ஏய் புடி இப்படி வா, நான் சொல்றது பார். அதெல்லாம் சி எந்த பேச்சுக்கார வரவெல்லாம் மொத்தம் ஒல்லியா கட்டிங்க. அது என்ன நான் சொல்றது சொல்லு
பத்தல.
எப்படி அவ எப்படி அடிச்சா உடனே போர் சார், அவ எப்படி அடிச்சா அந்த சவுண்ட் வரணும்.
பார். ஆ ஆ இப்படி தூக்கி உம்மள
ஐயோ எட்டல.
பேக்கு மட்டும் நல்லா தூக்கறடி. பார்த்தேன்டி நான் பார்த்தேன், பார்த்து விட்டேன்.
ஐயோ எட்டு.
பார் பார், நான் சொல்றது சொல் பார். சொல்றியா? ஓம் சக்தி.
ஓம் சக்தி.
அதை தூக்குடு உம்மால தூக்காத தூக்கு. ஏ இதை தூக்குடி, சாத்திடுதா.
ஆய் என்ன சொன்ன? ஆ
நான் ஓம் சக்தி சொல்லுவேன், நீ பராசக்தி சொல்லு, சரியா?
சரி, டீல் பண்ணு.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி,
இதை மூடு, இதை மூடு. ஓம் சக்தி பரா பரா
அது மயங்க நான் இல்லை.
ஓம் சக்தி, பராசக்தி.
பராசக்தி சொல்லு சொல்லு.
நாங்க என்ன சொல்லுவோம்ப்பா? நாங்க ஏது சொல்லுவோம் அப்பா?
என்னமா இருந்தது?
அப்பா நீங்க உரைத்த பிரகாரம் அந்த
நான் ஏத்தான் சொல்லுவோம்.
மறுத்து போறீங்க.
பூச்சக்கரை கூட கேட்டோம், அதுக்கு மறுத்து விட்டார்.
ஆ மறுத்து விட்டானா?
ஆமாப்பா.
பிறகு ஏத்துக்கினானா?
அத்தனை படிப்பெண்ணா கேட்டோம், அதுக்கு மறுத்து விட்டாருப்பா.
அதுக்கு மறுத்துட்டானா?
அப்பா கட்டி அடிச்சு ஒரே ஒரு முத்தம் தான் கேட்டோம், அதுக்கு மறுத்து விட்டாங்க.
ஆ ஆ மறுத்துட்டானா?
அப்பா இல்லைன்னு ஒரு பொய் வார்த்தை ஒரு எங்கிட்ட சொன்னோம்.
ஆமாங்க.
ஆ ஆ
அப்பா எங்களை அடி அடின்னு அடிச்சுட்டாங்கப்பா.
உங்களையும் அடிச்சானா?
ஆமாப்பா,
ஐயோ
அப்பா
ஆ ஆ
பாருங்கப்பா எப்படி எல்லாம் அடிச்சுட்டாங்க.
இங்க பாருப்பா.
அந்த நாட்டு மன்னர் அடிச்சிருந்தா கூட பரவாயில்லப்பா, காவல்கார அடிச்சானப்பா.
பரவாயில்ல. என்னது காவல்கார பையனை விட்டு அடிச்சானா?
ஆமாப்பா.
இது நிஜமா? ஐயோ ஐயோ ஐயோ, சும்மா விடுவதில்லை. ஓஹோ, இனியோ சும்மா விடுவதில்லை. உண்மையா என்ன மனமாக இல்லையும் மக்களா.
உம்மள சம்மட்டி அவளுங்களுக்கு அச்சி நவுத்தி நாடு விட்டு ஓட்ட ஓட்டு.
அப்படியா?
என் மக்கள் வந்தாங்க.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை.
யாதொரு குற்றம் தன்னை அடிமை நான் செய்ததில்லை. தீதொரு கோபம் கொண்டு சினம் கொண்டு உதைத்ததாலே
ஆ
பாதொணர்ந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்?
பாதம் நொந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்?
மலர் பாதுணர்ந்திடுமே, பாதுணர்ந்திடுமே இந்த பழிக்கு நான் என்ன செய்வேன்? என்னை பேதமை என்ன வேண்டாம், கால் பிடித்து உபசரிப்பேன் சுவாமி.
சுவாமி. ஆ
ஐயா பாதம் நொந்திடுமே,
பாதம் நொந்திடுமே.
பாசாப்பு காட்டியால பசப்புக்காரா.
பெரும் பணிவயரும் பூதைத்த பணிவயரும் பூதைத்த மணிமுடியை உதைத்த பாதம்.
பணிவயிரம் புதைத்த மணிமுடியை உதைத்த பாதம் நொந்திடுமே.
ஐயா
ஆ
சுவாமி, நான் எதற்காக வருத்தப்படுகிறேன்?
ம்
இந்த பாவி நான் எதற்காக வேதனைப்படுகிறேன்? இந்த மணிமகுடம் எப்பேற்பட்ட மணிமகுடம், ரத்தின கற்கள், வைர கற்கள், இப்படி பல கற்களால் புதைத்த இந்த மணிமகுடத்தின் மீது தங்கள் பாதம் பட்டு விட்டதே சுவாமி.
ம்
உங்களுக்கு இந்த பாதம் எப்படி வலிக்கிறதோ ஐயா?
அடாடாடாடாடாடாடா.
பாதம் நொந்திடுமே.
பாதம் நொந்திடுமே.
ஆதவன் குளமினி மேல் பரிசுத்தோ அடிமை திருவடி நான் பட ஒளிப்பட நித்தோ.
ஆதவன் மேற்படி இந்த நான்
ஆதவன் ஆதவன் குளமினி மேல் பரிசுத்தோ அடிமை திருவடி நான் பட ஒளிப்பட நித்தோ.
பாதகமே பரம் போதிடும் குற்றோ.
பாதகமே போதிடுமே குற்றோ.
பண்புடன் பணிந்தேனே அன்புடன் பணிந்தேனே மன்னித்து அருள்வாயே பாதம்.
நொந்திடுமே. ஆ.
சுவாமி.
அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.